வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நாங்கள் வந்து இப்போ முக்கொம்பன் தெற்கு ஜட்டன் ஜட்டன் வீதியில் நிற்கிறோம்.
ஓ, ஜட்டன் வீதி.
ஐயா, அந்த பேர் என்ன?
எனக்கு கந்தசாமி, செல்லத்துரை கந்தசாமி.
கந்தசாமி.
அப்பாவுக்கு பேர் செல்லத்துரை, நான் கந்தசாமி.
கந்தசாமி. கந்தசாமி. ஆ, ஐயாண்ட வீட்டை தான் சுற்றி பார்க்க போகிறோம். என்னென்ன விஷயங்கள் உள்ளே செய்திருக்கிறார் என்று சொல்லி உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே போகும்போதே ஒரு வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீலிங்கே எங்களுக்கு வேறு இல்லை. ஒரு பூங்கனி சோலைக்குள்ளே வர்ற போகிற மாதிரி தான் ஒரு ஃபீலிங் கொண்டு வந்தது. அப்படித்தான் ஐயா வந்து வச்சிருக்கிறார். ஐயா வந்து பூங்கன்றுகள் வச்சிருக்கிறார், தோட்டங்கள் வச்சிருக்கிறார். எல்லாத்தையுமே நாங்கள் பார்ப்போம். பூங்கன்று தோட்டம் என்னென்ன தோட்டங்கள் செய்கிறார் என்று சொல்லி எல்லாத்தையும் நாங்கள் பார்ப்போம். வாங்க பாருங்கள், பூங்கனி சோலை மாதிரி தான் எல்லாம் வச்சுக்க பாருங்கள். என்ன எக்ஸோரா நிற்குது. எக்ஸோராவில் மஞ்சள், சிகப்பு, அப்படி எல்லா கலர்லேயுமே ஐயா வச்சிருக்கிறார். பூங்கன்றுகள் எல்லாம் வச்சிருக்கு. எப்படி யாரும் இதில் வந்து அவங்களுக்கு பூந்தோட்டம் செய்கிறோம்?
நாங்கள் கோயில்கள் பூஜைக்கு எடுக்கிறது.
எடுக்கிறீங்களா?
அப்போ நாங்கள் அந்த இதில்
அந்த இதில் இப்போ இதுலேயும் வச்சிருக்கீங்க பூந்தோட்டம்.
பூ தேவை என்ற அடிப்படையில்
பூந்தோட்டங்கள் வச்சுக்கிறோம்.
கோன் பூ எல்லாம் வச்சு, மஞ்சள் கோன் பூ எல்லாம் வச்சிருக்கிறார். செம்பரத்தை எல்லாம் சிவப்பாக, மஞ்சள் சிவப்பாண்டு எல்லாம் கலந்து ஒரு அழகாக தான் இருக்குது பார்க்கவே. லவன் மரம் நிற்கிது, அது கீழே மஞ்சள் கோன் பூ எல்லாம் நிற்கிது, எக்ஸோரா நிற்கிது. லவன் மரத்தை பாருங்க, எவ்வளோ உயரம் வளர்ந்துருக்காண்டி. இந்தியாவில் வந்து முட்டை பழம்னு சொல்லிடுவாங்க லவன் மரத்தை. அப்படி அங்கால ஐயா மிளகா தோட்டம் வச்சுக்கார். பார்ப்போம் வாங்க. அப்போ இது இந்த இயற்கையாகவே வருது மிளகா, பிரச்சனை இல்லை, மருந்து ஒன்றும் இல்லை,
இயற்கை இயற்கை இது இயற்கை நாங்கள் இதுக்கு இயற்கையாக அந்த அடியுரமாக மாட்டு இதுகள் அதை போ போ போடுறோம்.
அதெல்லாம் போடுவீங்க. போடுறதா எல்லாமே நல்லா காய்ச்சிருக்கு.
போட்டு தான்
காய்ச்சி பிடுங்கிறீங்க, ரெண்டு வாட்டி பிடுங்கிறீங்க.
ரெண்டு ரெண்டு பேரும் நாங்கள் அஞ்சு சந்தையை கொடுத்துருக்குறோம்.
ஆ, எத்தனை நேரம் பிடுங்கலாம் இது?
இது வந்து இப்போ தொடர்ந்து இப்போ புது பிஞ்சு பிடிச்சிருக்கு.
ஆ, எத்தனை ஆச்சல் ஆயலாம் மிளகாயில்?
பிடுங்கலாம், ஒரு பிடுங்கலாம். நாங்கள் தொகையோ
ஆ, சும்மா எத்தனை வாட்டி ஆயுங்க இப்போ முதல் திறம் ஒருக்கா சந்தையை கொடுக்குறீங்க, பிடுங்கி அப்புறம் அப்படி எத்தனை நேரம்
சரிங்க,
இப்போ வந்து ஒரு ஒரு கிழமை மேலே ஒரு கிழமை மேலே திருப்பி வந்து
ஒரு கிழமை திரும்ப பிடுங்க பிடுங்களா? ஆ, வாங்கப்பா.
இப்போ பிடுங்கக்கூடிய முளை கிடக்குது.
ஆ,
இப்போ கொஞ்சம் சந்தையில் கொஞ்சம் விலை கொஞ்சம் குறைவுண்டபடியாக இப்போ அப்படியே ப பழக்கத்தை வந்து விட்டுருக்குறோம்.
பிரச்சனை
விட்டுருக்கிறீங்களா? இனி திருப்ப இது நாற்று எடுத்து போடுவீங்க.
நாங்கள் திரும்ப வந்து இதில் தோட்டம் செய்வோம்.
ஆ, இதில் தான் நாற்று எடுக்கிறீங்களா? இந்த மிளகாயில வாங்குறீங்களா?
இல்லை, நாங்கள் விலைக்கு தான் வாங்குறோம்.
வாங்க, நாங்கள் கத்தரி தோட்டத்தையும் பார்ப்போம். எங்கே கத்தரி வச்சு கத்தரியும் இது சந்தை கொடுத்துருக்குறீங்க?
ஓ, கத்தரி நாங்கள் நூ நூற்றம்பது ரூபா விலையே கொடுத்து நாங்கள்.
கொடுத்துருக்குறீங்க.
இப்போ ஐம்பது அறுபது ரூபா விலையால் இன்னும் நாங்கள் அந்த
போய்
ஆ இல்லையா?
கொஞ்சம் கொஞ்சம் பராமரிப்பு இருந்தால் கொஞ்சம் மலிவு தானே.
ஆ,
மலிவுண்டபடியாக கொஞ்சம் இப்போ கொஞ்சம் பராமரிப்போட கொஞ்சம் வந்து இப்போ ஆ ஓ கத்தரி
ஒரு ஆனால் அப்படி இருந்தால் நல்லா இருக்குது கத்தரி, பிரச்சனை இல்லை. இப்போ ஆக கூடிய விலையாண்டா எவ்வளோ போகும் கத்தரி?
கத்தரி வந்து இப்போ கூடிய விலை இப்போ நாங்கள் நூற்றம்பது ரூபா கொடுத்தது.
கொடுத்ததா
இப்போ நூறுரூவா அப்படி தான் போய் கொண்டு கத்தரி.
நூறுரூவா அப்படி போதாண்டா உங்கள்கிட்ட எவ்வளோ அடுப்பினும்?
நூறுரூவா எங்கள்கிட்ட நூறுரூவான்னு இந்த இது வந்து கொஞ்சம் இந்த இனம் கொஞ்சம் கொஞ்சம் முட்டிய இனம், சின்ன
ஆ, நூறுரூவாய்க்கு தான் அடுப்பினா நூ ஆ
ஆ சின்ன என்னம்மா?
இனம். சின்ன இனம்ன்றபடியாக இது கொஞ்சம் இப்போ இப்போ நூறுரூவாய்க்கு எடுக்கிறோன்னு சொல்லிக்கலாம்.
இதுலையே
கொண்டு சொல்லிக்கலாம் சந்தைக்கு நூறுரூவாய்க்கு எடுக்கிறோம்.
ஆ இப்போ நூறுரூவாய்க்கு எடுக்கிறேன். ஆ எடுத்து இப்போ நூறுரூவாய்க்கு எடுக்கிறேன்.
முதல் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எடுத்தது, நூறுரூவாய்க்கு எடுக்கிறேன்னு சொல்லிக்கணும். இப்போ நாளைக்கு
நூறுரூவாண்டிக்குள்ளே பரவாயில்லை தானே?
ஆ ஆ பூனை கொண்டு போக போகிறீங்களே?
நாளைக்கு பூனேரி பூனேரி சந்தைக்கு கொண்டு போகிறோம். நாளைக்கு அஞ்சு போக போகிறோம்.
ஆ ஆ
கொண்டு வச்சு இங்கேயும் கொடுக்குறது.
ஆ இங்கேருந்து உங்கள் பூனேரி சந்தையை கொண்டு கொடுக்குறேன் நீங்கள்.
இங்கே கொடுக்குற பூனை இல்லை உங்களுக்கு.
இப்போ பூனேரி கொண்டு வச்சு கிடக்க அப்போ போகிற நாங்களாம் அங்கே பூனேரிலையும் கொடுக்கலாம் சந்தையில்.
ஆ சரி. இப்போ பின்னால் அப்படியே தெ- தென்னந்தோட்டம் எல்லாம் வச்சிருக்கிறீங்க.
ஓ என்ன சார்?
இது இப்போ எவ்வளோ காலம் இந்த தென்னையில் வச்சு
ஓ இது இப்போ நாங்கள் தொண்ணூறாம் ஆண்டு வச்சது.
வச்சிருக்கீங்க?
தொண்ணூறாம் ஆண்டு நாங்கள் இந்த காணி வாங்கி இப்போ தொண்ணூறாம் ஆண்டு வச்சு நாங்கள் இப்போ என்ன சின்ன வந்தோடய இப்போ நாங்கள் வீடு உள்ளே இப்போ வீடு உள்ள வச்சு இப்போ ஒரு மூன்று மூன்று வருஷமாக வச்சு.
வச்சிருக்கீங்க. எல்லாம் வளர்ந்து பெரிய பெரிய தென்னை ஆகிட்டு என்ன ம் ஒரு உள்ள வச்சிருக்கீங்க. என்ன பார்க்க தெரியுது.
ஓ
அதெல்லாம் எல்லாம் வேண்ட காலம் தாண்டி இப்போ வளர்ந்து காய்க்க காய்க்க தொடங்கிங்க. ஆமாம் என்ன?
ஓ இதுகள் கொஞ்சம் உயரளவில் இதால் காய்க்கத்துவோம்.
ம் ஆ அப்படி அந்த இது சந்தைக்கு கொடுக்குறீங்களா? சொல்லுங்க, கொடுக்குறேன் நீங்கள்.
ஓ சந்தையை கொடுக்குறது. ஆ நாங்கள் முதல் தோலோட அப்படியே இதாக தொகையாக கொடுத்துருந்தாங்க.
ம் ம்
இப்போ மருமகன் உரித்து சந்தைக்கு கொடுத்து வந்துருக்காரு.
ம் சந்தையை கொடுக்குறது. ஆ
என்ன விலை?
அது வந்து இப்போ அறுபத்தஞ்சு எழுபது ரூபா சந்தையில் போகும். இங்கே ஐம்பத்தேழு ரூபா ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு.
ம் இப்போ அறுபத்தி எட்டு ரூபா இங்கே போகுது உங்களோட இங்கே முட்கொம்பன் சந்தையில்.
ஐம்பத் ஐம்பத்தெட்டு ரூபா ஐம்பத்தெட்டு ரூபா வரும் சந்தையில்.
அறுபத்தஞ்சு ஐம்பது நீங்கள் கொடுங்க
அறுபத்தஞ்சு அறுபத்தி ஆறு எழுபது அப்படின்னு போகும்.
எழுபது அப்படின்னு போகுது. ஆ பாருங்க, ஒரு காணி ஒன்றை வாங்கி அதில் வீடு காட்டி அவர் எப்படிலாம் இப்போ மரக்கறியை வந்து இங்கேயே செய்கிறார். அவர் வெளியில் போக வேண்டிய அவசியம் இல்லை. மரக்கறிக்கு வந்து வெளியில் போக வேண்டிய அவசியம் இல்லை. காணியை வந்து ஐயா ஃபுல்லாக பயன்படுத்துகிறார். முன்னுக்கு இருக்கிற ஒரு ஆள் ஒரு கணக்கான இடத்துல வந்து கத்தரி போட்டிருக்கிறார். பார்த்துருப்பீங்க, கத்தரியை பார்த்துருப்பீங்க, மிளகா போட்டிருக்கிறார். அதே மாதிரி அவர் ஒவ்வொரு சீசனுக்கும் ஒரு தக்காளி அதெல்லாம் போடுறீங்களா?
தக்காளி எல்லாம் போடுறோம் நாங்களும்.
ஆ தக்காளி அப்போ அவர் அந்த சந்தை சாமான், அந்த மரக்கறி சாமானுக்கு வந்து வெளியில் போக தேவையில்லை, இங்கேயே அவர்கிட்ட தேவை. அப்படி இங்கால வந்து பெரிய வளவு இருக்குது. அதுக்குள்ளே வந்து தென்னை தென்னை இருக்குது. மற்ற என்னென்ன மரங்கள் இருக்குது ஐயா?
பலா மரம் மாமரம் நிற்கிது.
பலா மரம் நிற்குது, மாமரம், புலாத்தி அப்படின்னு சொல்லி அந்த காணியை வந்து அவர் ஃபுல் எல்லாத்தையும் முழுமையாக பயன்படுத்துகிறார். பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு தென்னைகள் இருக்குன்னு சொல்லி பாருங்க.
பிரச்சனை இல்லை.
பாருங்க, ஐயா வந்து வீட்டுக்கு பின்புறத்தில் வந்து காணின்ற தொங்கல்ல வந்து கச்சான் போட்டிருக்கிறார். தனி ஒரு ஆளாக தான் இதை செய்கிறார். இந்த தென்னம்பிள்ளையை பராமரிக்கிறது, முன்னுக்கு மிளகா போட்டிருக்கிறார், கத்தரி போட்டிருக்கிறார். அதுக்கு முதல் தக்காளி வண்டி எல்லாம் போட்டிருந்திருக்கார். இதெல்லாம் ஐயா தனியாக தான் செய்கிறார். இது வந்து கூலி கொடுக்குறீங்களா நீங்கள் தனியாக தானே?
இல்லை, நான் நான் தான் நாங்கள்
நீங்கள் தனியாக தான், ஐயா தனியாக தான் செய்திருக்கிறாரு. பாருங்க பின்னுக்கு இது வந்து எத்தனை எவ்வளோ வரப்பு, எவ்வளோ
இவ்வளோ இவ்வளோ ஒரு கா கால் ஏக்கர்
கால் ஏக்கர்.
கால் ஏக்கர்.
ஓ, கால் ஏக்கர் தான் மாதிரி.
கால் ஏக்கருக்குள்ளே வந்து ஐயா தனியாக இந்த கச்சானை போட்டு பாருங்க.
நீங்கள் இது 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 இறங்கி நில்லுங்க நீங்கள்.
கச்சான் எல்லாம் பூத்திருக்கு.
அந்தாண்டா முகம் தெரியக்கூடிய மாதிரி. ஆ ரைட். ஆ ஓகே.
கச்சான் கச்சான் பாருங்க எல்லாம் பூத்திருக்கு, மஞ்சள் மஞ்சள் பூ வந்திருக்கு.
இப்போ ஒரு ஒரு மாதம் ஒரு மாதம் ஆயிடுச்சு.
ஒரு மாதமாக ஆகிட்டு என்ன? ஆ
இதை உலர்த்தாமல் நடந்து போவோம். இது எங்களுக்கு இப்போ கிடைக்கிற இந்த வெளியாக இருக்கிற அந்த கச்சான்கள் பழுதா போச்சு.
பழுதா போச்சு.
ஓ, அதுக்கான நெருக்கமாக இருக்குது. அந்த அதுக்குள்ள அதுக்கான நல்ல நெருக்கமாக இருக்குது.
ஓ, அங்கே இருக்கு.
இதுக்கு கொஞ்சம் பழுதாகிட்டுது என்னென்னு தெரியாது. என்ன தான். ஆ.
அப்படியே பாருங்க கச்சான் எல்லாம் சரி. இது வந்து அந்த தென்னம்புள்ள காணியெல்லாம் மூடிய இங்கால வந்து பின்னால் வந்து கச்சான், அது புடிம்ப ஒரு காலைக்கருக வந்து கச்சான் செய்கிறார். எப்படி பச்சை பசையிலண்டு வளர்ந்துருக்குண்டு பாருங்க. அப்படியே சின்ன சின்ன கண்டுலாம் பெரிய பெரிய தென்னைக்கு நடுவில் சின்ன சின்ன மரங்களெல்லாம் வச்சிருக்கிறார் ஐயா. சின்ன தென்னங்கன்றுகள் வச்சிருக்கிறார். அது இந்த ஆயில் காலம் முடிய இது வந்து கணக்காக வளர்ந்து இது வந்து பயனை கொடுக்கும். அப்படி செட்டப்பாக அவர் வச்சிருக்கிறார். கொய்யா எல்லாம் நிற்கிது பாருங்க, எப்படி கொய்யாவும் வச்சிருக்கிறார். அதுக்குள்ள இடைக்கிட கொய்யா மரங்களும் நிற்கிது. நல்லா அழகாக துளியில் எறிந்து அந்த குருத்தை பார்க்கவே ஒரு ஆசையாக தான் இருக்குது, ஒரு மனத்துக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. கொய்யா கண்டு ஒரு கணக்காக வெட்டி நல்லா சடைச்சி வளர்ந்து வருது. அப்படியே பாருங்க, அப்படியே வீட்டை வீடு நடுவில் இருக்குது. அப்படியே வீட்டை சுற்றி ஐயா பயன் தரும் மரங்கள் வச்சிருக்கிறார். பாருங்க, அங்கால பலா மரம் நிற்கிது. அப்படியும் ஒரு வீட்டுக்கு பின்னால் ஒரு ரெண்டு ஏக்கர் காணி வரும். ரெண்டு ஏக்கர் காணி ஃபுல்லாக தென்னை, மா, பலா அப்படி பிரியோசனம் தர்ற மரங்களாக ஐயா வச்சிருக்கிறார். பலா பாருங்க எப்படி காய்ச்சது காய்ச்சிருக்கண்டு பாருங்க. காயில பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அடி மரம் வரை மண்ணை தொடுற வரையும் காய்ச்சிருக்குது விழா மரம். அப்படி ஐயாண்ட வீட்டுக்குள்ளே நிற்கக்குள்ளே எங்களுக்கு டைம் போனது தெரியல. அப்படி ஒரு அழகாக இருந்து மனதுக்கு நல்ல மகிழ்ச்சியாக இருந்தது. அப்படி எல்லா மரமுமே இருந்தது. இந்த இடத்துல வந்து பாருங்கள் எப்படி என்ன மாதிரி காய்ச்சிருக்குன்னு பாருங்க. பிலா மரம் மேற்கில இருந்து கீழ் கீழே வரையும் மண்ணை தொடுற வரையும் காய்ச்சிருக்கு. அப்படியே பாருங்க தேங்காய் எல்லாம் பிடுங்கி போட்டிருக்காரு ஐயா. தேங்காயும் வந்து நல்லா இப்போ வந்து தொண்ணூறுரூவா நூறுரூவா போன டைம். அப்போ ஐயாவுக்கு வந்து வாழ்க்கை செலவுக்கு பிரச்சனை இல்லை, வெளியில் போக வேண்டிய அவசியமே இல்லை. வீட்டிலேயே வீட்டிலேயே அவருக்கு வாழ்க்கை தேவையான சாப்பாடுக்கும் தேவையான எல்லாமே வீட்டிலேயே கிடைக்குது. கத்தரியில் இருந்து இப்படி தென்னம் தேங்காயிலிருந்து எல்லாமே வந்து வீட்டில் அவர் கிடைக்கிறபடி அவர் வெளியில் போகணுமென்ற அவசியமே இல்லை. கோழி கூட ஐயா வச்சுக்கார், கோழியும் வளர்க்குறார் போல இருக்கு. இது அடுத்த விழாமரம். முதல்ல ஒரு விழாமரம் பார்த்தா இது வந்து அடுத்த விழாமரம். அங்கே நிற்கிற இன்னொரு விழாமரம். விழாமரங்கள் எல்லாமே நன்றாக காய்ச்சிருந்தது. அப்படி வீடியோ பார்க்குற சொந்தங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு அது ஒரு உத்வேகத்தை தரும். பாருங்க, அடுத்து மாமரம் வச்சிருக்கிறார். மாமரம் இன்றைக்கி தென்னை நிற்கிது பாருங்கள். அது இடைக்குள்ளே பெரிய இடைவெளியில் இருக்குது தானே, அதுக்குள்ளே வந்து மாமரமும் நிற்கிது. வாழ்ந்த சொந்தங்கள் இப்படி தான் வாழணும். ஒரு பெரிய ஒரு இதுக்குள்ளே வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை மூணு ஏக்கர் காணி போயிடும். அதுக்குள்ளே வந்து எல்லாமே இருக்குது. கத்தரி வச்சிருக்கிறார். கத்தரி, வண்டி, மாங்காய், மாமரம் எல்லாமே இருக்குது. அவருக்கு வந்து இன்றைக்கு சமைக்கணும்னு சொன்னால் வந்து கத்தரியை பிடிங்கி சமைக்கலாம், வண்டியை பிடுங்கி சமைக்கலாம். இங்கே வந்து முள்ளு சீத்தா பழம் வந்து நிற்கிது. இது வந்து இப்போ கேன்சருக்கெல்லாம் பழத்தில் இருந்து இந்த இலையெல்லாம் அவிச்சு குடிக்கணும். முள்ளு சீத்தாண்ட சுவையை வந்து ஒரு அது ஒரு தனி சுவை உண்டு. புளிப்பும் இனிப்பும் சேர்ந்த சுவை உண்டு. செமையாக இருக்கும், நல்ல ஒரு சுவையாக இருக்கும். அது சாப்பிட்றதுக்கு தெரியும் பாருங்க, காயெல்லாம் காய்ச்சி இருக்குது. இது வந்து கேன்சருக்கு வந்து இது பயன்படுத்தணும். இப்போ இலையில இருந்து பழத்தில் இருந்து கேன்சருக்கு வந்து நல்ல ஆண்டு கண்டுபிடிச்சிருக்கணும். பாருங்க, பாக்கு மரம் வச்சிருக்கிறார். என்னென்ன மரங்கள் தேவையோ அவ்வளோ மரமும் வச்சிருக்கிறார். எல்லா மரமுமே நிற்கிது. பாக்கு மரம் எல்லாம் நிற்கிது பாருங்க. இதெல்லாம் இந்த பாக்கெல்லாம் காய்ச்சுதுன்னு சொன்னால் ஐயா பாக்கு மரத்தை விட்டாலே அவற்றை அந்த அன்றைய நாள் தேவை வந்து பூர்த்தியாகும். பா பாக்க கொடுத்தாலே அன்றைய நாள் தேவை வந்து பூர்த்தியாகும். பிலாக்காயை பாருங்க எப்படி காய்ச்சி கண்டு நிற்கிற பிலாமரம் எல்லாம் வளர்ந்த பிலாமரம் எல்லாம் காய்ச்சி தான் நிற்கிது. தென்னை வந்து பாருங்க, சின்ன தென்னையில் வந்து கணக்காக வளர்ந்து நிற்கிது. இது இன்னும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் கேப்புக்கு வந்துடும். இந்த தென்னையும் வந்து கேப்புக்கு வந்துடும். ஐயா அப்பா சரியாக பிளான் பண்ணி ஐயா கொண்டு வர பெரிய மரங்கள் நிற்கிது. அப்போ எந்த காலகட்டத்தில் சின்ன ம தென்னங்கன்று வைக்கணுமென்று ஜோதிச்சு அந்த தென்னங்கன்றுகளை எல்லாம் வச்சு அப்புறம் நிறைஞ்சிக்கு நேராக வச்சிருக்கிறார்.
ஐயா வந்து கச்சான் மட்டும் வைக்காம பாருங்க, இடையிட வந்து தென்னம்பிள்ளையும் இங்கே வச்சிருக்கிறார். தென்னம்பிள்ளை வச்சிருக்கிறார், அதுக்கிடையில் கச்சான் செய்திருக்கிறார். அடுத்த வந்து தென்னம்பிள்ளை வந்து தென்னம் வந்து பெரிய அளவில் அங்கே முன்னுக்கு நிற்கிது ஏக்கர் கணக்காக. இங்காலயம் வந்து தென்னம்பிள்ளை வந்து வச்சிருக்கிறார். அதுக்கு நடுவில் வந்து கச்சானை வந்து செய்கிறார். மற்ற ஐயா வந்து எனக்கு தான் சமைக்க போகிறார், எனக்கு தான் சமைக்க போகிறார்.
ஓ
அப்படி இருந்தும் அவர் வந்து எங்களுக்கு வந்து உதவி செய்தமைக்கு ஐயாவுக்கு நன்றி. தங்கள் தோட்டத்தை காட்டி உங்களை உங்களை இயன்ற அளவு உங்களோட இதுகளை சொன்னதுக்கு நன்றி ஐயா.
ஓ நன்றி நன்றி
ஓகே ஓகே.
நன்றி.